எல்லாரும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து. இந்த இடத்துல இருந்து நீங்க பாக்குற கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மக்கள் கூட்டம் தாங்க. எல்லாம் நல்லா வெயில்ல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிருப்பாங்க, இதை பத்தி கவலைப்படாம. ரெண்டு சைடுமே இந்த தெருவோட ரெண்டு சைட்லயும் நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. அதனால நிறைய பப்ஸு, பார்லாம் இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நிறைய பேர் வந்து உள்ள உட்கார மாட்டாங்க, வெளியே வந்து உட்காருவாங்க. நல்ல காத்தோட்டமா. இங்க இருக்கிற மக்களுக்கு வெயில் பிடிக்கும். அதனால வெயில்ல உட்காந்து பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. நிறைய நீங்க ஃபுட் டெலிவரி பாய்ஸுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து பைக்ல கிடையாதுங்க, சைக்கிள் தான் வந்து அவங்களுக்கு வாகனம். சைக்கிள்லேயே அவங்க வந்து எந்த இடத்துக்கு வேணா போவாங்க. நல்லா கண்டிஷனாகவும் இருக்கும், ரோட்ஸ் நல்லா இருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிடலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும், காசும் கிடைக்குது, சாப்பாடும் கிடைக்குது. பாருங்க பூக்கள், லெமன், லெமன் ஆரஞ்சா இருக்கு பாருங்க. சம்பாதிப்பாங்க, இந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆஃபீஸில் அந்த எயிட் ஹவர்ஸுங்க, அந்த எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் மறந்துட்டு ஃபுல்லாக லைஃப் என்ஜாய் பண்ணுவாங்க. சில பேர் ட்ரெக்கிங், வாக்கிங், சைக்கிளிங் போயிடுவாங்க கிளம்பி ஆஃபீஸ்லேருந்து. இன்ஃபேக்ட் ஆஃபீஸில் இருந்து கிளம்பும் போதே ஷர்ட்ல ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு ஒரு மாதிரி ஸ்போர்ட்ஸ் வேர் போட்டுட்டு சைக்கிளிங் பண்ணுறதுக்கு கிளம்பிடுவாங்க, சைக்கிள் எடுத்துக்கின்னு. அது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்றது. அதாவது இந்த ஊரில் இன்னொரு நல்ல விஷயம்னா, எல்லா டைமுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த இடத்துக்கு போனாலும் குளிரோ பனியோ வெயிலோ மழையோ, ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, ஆறு மாசம் குழந்தை பார்க்கறது இல்லைங்க. இந்த குழந்தைங்க கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அப்பலேருந்தே சின்ன வயசுலேருந்தே நல்லா வெளியே கூட்டு எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. நம்மளாம் இப்போ யோசிப்போம்ல, வெளியே கு- குழந்தை வெளியே வெளியே கூட்டிட்டு போகிறது, மழை வருது, ஸ்னோஃபாலாக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு நம்ம போக மாட்டோம் அந்த ஊரில் நம்ம இருந்தோம்னா. பட் இங்கே அப்படி இல்லை. இந்த சின்ன வயசுலேருந்தே எல்லா ஹார்ஷ் கண்டிஷன்ஸும் குழந்தை பழக்கிறாங்க, எல்லா கண்ட்ரிக்கும் கூட்டின்னு போவாங்க. அதனால அவங்க மன்- ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு எல்லா விஷயமும் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லா விதமான கைத்தொழிலும் கற்றுப்பாங்க அவங்க. ஸ்கூல்ல ட்ரைன் பண்ணுவாங்க. அதாவது ஃபுல்லாக தெரியெல்லாம் ப்ராக்டிக்கலாகவும் நிறைய கற்றுப்பாங்க. இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்கு, ரெடி பண்ணிருக்காங்க.
நல்ல கிளைமேட்டுங்க. நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. நிறைய டிஜே ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதான் சொன்னால என்னோட பழைய வீடியோவில் ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் ஒரு சொன்னால, அந்த மாதிரி நிறையா ஃபெஸ்டிவல்ஸ் வருஷம் ஃபுல்லாக நடக்கும். அதனால மக்கள் வந்து வருவாங்க, எப்பவுமே எப்பவுமே போவாங்க, எங்கேஜாக இருப்பாங்க. அது நிறைய கேட்டகரி இருக்குது. அது வந்து ஃபிட்னஸ் ஃபெஸ்டிவல், ஃபிட்னஸ் சம்மந்தமாக நிறைய நிகழ்ச்சி நடக்கலாம். இல்லை வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல்ஸ், இல்லை ஃபுட்டு, இதெல்லாம் இருக்கலாம். ஒரு விஷயம் என்னன்னா, வீக்கெண்ட்லயும் ஹாலிடே டைம்லயும் வீட்டில் இருக்க மாட்டாங்க மக்கள், வெளியே தான் இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபிட்டாக இருப்பாங்க எல்லாருமே. இங்கே உடற்பருமன் அதிகமாக இருக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி தான். ஸோ முடியல அந்த மாதிரி சைக்கிள் எடுத்து, இந்த பைக் இருக்குல்ல, இந்த எலக்ட்ரிக் பைக் எடுத்து கிளம்பிடலாங்க. இந்த ஆப் ஒன்று இருக்கும், எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் அந்த பைக்கை. நீங்கள் அதில் பதிவு பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு போகலாம். இது சில பேர் சொந்தமாக சொந்தமாக வாங்கியிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ரெண்ட் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. பார்ப்பேன் தேவைன்னா மட்டும். பாருங்க, டைமு ஆறு மணி ஆகுதுங்க. இப்படி வெயில் காயுது பாருங்க. நம்ம ஊர்ல நாலு மணி வெயில் காயுது. நம்ம ஊர்ல இந்த தான் வெயில் காயும் நாலு மணிக்கு, இல்லை மூணு மணிக்கு, மூணு மணி வெயில் காயுது. சூரியன் மறைஞ்சு வெளிச்சம் ஃபுல்லாக போகிறதுக்கு பத்து மணி ஆயிடுங்க. இப்போ இன்னும் சம்மர் ஆரம்பிக்கல. இப்போ எப்படி சம்மர் டைம்ல இன்னும் பதினொரு மணி வரைக்கும் வந்து வெளிச்சம் இருக்கும். பாருங்க, அஞ்சு ஐம்பத்தேழு. ஆனால் நல்ல வெயில் காயுது. உம், கோயில் மணி ஓசை. இந்த இடம் பேர் தான் ஆப்டுவாக. என்னுடைய ஆஃபீஸ்ல இருந்து ரெண்டு ஸ்டாப் இருக்கும். ஆக்சுவலாக ரெண்டு மூணு ஸ்டாப் வந்து தள்ளி வந்தால் அந்த ட்ரெயினுக்கு வந்து வந்து வந்துடலாம். பட் நான் அதை ட்ரெயினில் வராமல் ஃபுல்லாக நடந்தே வந்துட்டேங்க. ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே வந்துட்டு ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் உடற்பயிற்சி செஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு. நிறைய இந்தியன் ஃபேமிலிஸ் இருக்காங்க இருப்பாங்க. நிறைய பேர் இருக்காங்க, மூவ் ஆயிருக்காங்க. ஆனால் யாரும் நம்மகிட்ட பார்த்து சிரிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. நம்ம என்ன அவங்ககிட்ட போய் காசு கேட்குறோமோ அது நினைப்பான்னு தெரியல. பட் ஆனால் ஒரு ஒரு ஸ்மைல் பண்ணலாம், ஒரு ஹாய் சொல்லலாம். இந்த ஊர் மக்களே சொல்லுவாங்க. பட் நம்ம ஊர் மக்கள் வந்து சொல்றது இல்லைங்க. கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம அவங்க கூட ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப் எதுவும் எதிர்பார்க்கல. பட் ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லலாம். இந்த மாதிரி இல்லை உங்களால் சர்ச். Okay, do want to speak in English? Okay, thank you. So I am in Hauptwache, one of the Frankfurt's main sightseeing places or center of Frankfurt. So you're just seeing that uh, evening vibe.
I don't think people are staying at home. Everybody is out here. This is a beautiful church. They are doing some construction for many months. Trotz Sanierung, die Kirche ist offen. That that means even though they are doing the renovation, the church is open. That's what they written in German language. Trotz Sanierung, die Kirche ist offen. If you know German language, you will never feel that you are in a foreign country. Look at this, friends. All the trees were empty. Some months ago, they were empty actually. They have come back, they have come back to life now. There is a street artist. I just want to show you this. You can see a lot of musicians here. He enjoys what he does. Cool, right? It's very cool. Hope you are enjoying this. You may not hear the music because of my headset. Uh, it has noise cancellation, but still, they may not get money. Uh, They, not everybody will uh, put uh, money there, but still, she enjoys what he does. I am doing live after so many months. I'm so happy that you know I have got some people here. I want to thank you all for coming here. I'll definitely put regular live hereafter. So this is the street. This is the street in Frankfurt, uh, in Hauptwache. It will be busy all twenty-four hours. People will be coming here all twenty-four hours. This street will be never empty. The shop may be the shops may be closed, but people will be roaming here. And that's what you're seeing now. People from different countries, people from all parts of the world, they'll be coming here as a tourist or they might be working here. Whatever the reason, they just come here and enjoy. And along with their pets. See, the pet is so cute. The dog is so cute.
Many musicians come, musicians come here and they play music here. You can enjoy the music also. இருந்தவரும் போயிட்டாருங்க. ஒருத்தர் வந்தாரு, இங்கிலீஷ் சொன்னாரு, இங்கிலீஷ் சொன்னேன், போயிட்டாரு. இசை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் இங்கிலீஷ்ல பேசினேன் அவருக்காக. அப்புறம் போயிட்டாரு. இங்க இருக்கு பாருங்க ஊர். இதுதான் மைசைல் மால் ஷாப்பிங் சென்டர். ஒரு நாளைக்கு உள்ள போயிட்டு வீடியோ போடுறேன். இந்த போடுறேன் நமக்கு. நீங்க தான் ஜெர்மனில இருந்து போட்டு நடத்துவாங்க. Over comes here, just say hi. Hi chicken Jackie, welcome to my channel. I don't know whether you understand Tamil or not, or uh, you want to speak in English. I don't know. But now you are seeing Frankfurt Hauptwache, the main street where you will find a lot of shopping centers and it's always full. I'm just going to church. The church is at six o'clock. I'm on the way. Some people come here for walking or pedal. சில பேர் வந்து ஜஸ்ட் வாக்கிங் வருவாங்க. சில பேர் ஜஸ்ட் ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் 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 பண்ணிருப்பாங்க. நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து மியூசிக் ப்ளே பண்ணுவாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் மியூசிக் டான்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம முடிஞ்சா காசு கொடுக்கலாம், கட்டாயம் இல்லை. பாருங்க எப்படி வெயில் எப்படி வெயில் காயுதுன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, நான் வந்து கொஞ்ச நேரம் இங்கிலீஷ்ல பேசியிருப்பேன். தப்பா எடுத்துக்கலாம், தப்பா எடுத்துக்க வேணாம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாரு இங்கிலீஷ்ல பேச சொல்லி, அதனால இங்கிலீஷ்ல சொ- பேசினேன். திரும்ப தமிழுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் இன்னும் நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து லைவ் வந்து லைவ் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் வந்து நான் போடுறேன் தொடர்ந்து. பாருங்க ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட் டிராயிங். நான் வந்து சப்போர்ட் எப்படி வருது, சப்போர்ட்டை பத் சப்போர்ட் வரதை பொறுத்து நான் வந்து நிறைய லைவ் போடுவோங்க. நீ வர நாட்கள் பாருங்க, ஃபுல்லாக கடைகள் இருக்கு. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், ஃபோன் ஷாப்ஸ்லாம் இருக்கு.
ஒரு ஜாக்கெட் வேணாம், ஏன்னா ரொம்ப குளிரெல்லாம் இல்லை. You find lot of uh, tops here. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருக்காரு எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிருக்காரு பாருங்க. அழகா வருஷம் ஃபுல்லாக இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காரு. கிரியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லைவ்ல இப்போ யாரும் இல்லை. கண்டிப்பாக நிறைய பேர் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பல இன்ட்ரெஸ்டான விஷயங்களை வந்து லைவாக போடுறேன். அது இன்னும் வேற ஒரு ஃபீலிங்காக இருக்கும். Thank you friends. சர்ச்சுக்கு வந்துட்டேன். சர்ச்சோட பேர் வந்து ஃப்ராவன் கிறிஸ்ட. முடிச்சு நான் வீடியோ போடுறேன். So much friends. நிறைய பொக்கே இருக்கு பாருங்க. எல்லா ஃப்ளவரும் முடிஞ்சிடும். By ten twelve everything will be over. Look at this beautiful church. Thank you friends. Thank you. ரொம்ப நன்றி. Take care. Let's catch next live. Thank you. Bye bye.